இணையம் அல்லது இணையத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது தற்காலத்துல வந்து மிக அதிகமாகவே காணப்படுது. குறிப்பா நம்முடைய நாட்டில் இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா கடந்த வருடத்தோட ஒப்பிடும்போது இலங்கையில வந்து இணையத்தை பயன்படுத்துகிறவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து கணிசமான அளவு அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 1,46,00,000 பேர், மொத்த சனத்தொகையில 67% வந்து இணையத்தை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. இணையம் எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிச்சோ அதை விட வேகமா சமூக வலைத்தளங்களை பாவிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வளர்ச்சி அடைந்து காணப்படுது. சமூக வலைத்தளங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக வேகமாக நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய சமூக வலைத்தளங்கள் தான் Facebook, WhatsApp, Instagram, TikTok போன்ற மிக பிரபல்யமான சமூக வலைத்தளங்கள். தற்போது இலங்கையில இந்த சமூக வலைத்தளங்களை வந்து எத்தனை பேர் பாவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 84 லட்சம் பேர் ஃபேஸ்புக்கை பயன்படுத்துறாங்க. அது மாத்திரமல்ல 72 லட்சம் பேர் யூடியூபை பயன்படுத்துகிறார்கள். அதே நேரம் இன்ஸ்டாகிராமை 19 லட்சம் பேரும் FB மெசஞ்சரை வந்து 44 லட்சம் பேரும் பயன்படுத்துகிறார்கள் என்பதையும் இந்த இடத்துல வந்து நான் குறிப்பிட்டுக்கிறேன். இலங்கையில தற்பொழுது வரைக்கும் ஆக்டிவ்ல இருக்கிற மொபைல் கனெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 32 மில்லியன் மொபைல் கனெக்ஷன்ஸ் வந்து காணப்படுது. இது வந்து இலங்கையினுடைய சனத்தொகையை விட 50% அதிகம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா ஒரு சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட மொபைல் கனெக்ஷன் வச்சிருக்கிறது தான் இதற்கு காரணமாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி இலங்கையில வந்து சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிறோடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து கடந்த வருடத்தோடு ஒப்பிடும்போது இந்த வருடம் வந்து அதிகமாக காணப்படுது. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு மூலமா நாம பார்க்க போற விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, யார் எந்த சமூக வலைத்தளத்தை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க, என்ன நோக்கத்துக்காக பயன்படுத்துறாங்க, எந்த வயது பிரிவுக்கு உட்பட்டவங்க வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க, அந்த வயது பிரிவுக்கு உட்பட்டவங்க எந்த சமூக வலைத்தளத்தை வந்து அதிகமா செய்திகளை பரிமாறவும் செய்திகளை பெற்றுக்கொள்ளவும் அல்லது தன்னுடைய பிரைவேட் மெசேஜுக்காகவும் பயன்படுத்துறாங்க, அதே நேரம் எந்த மாதிரியான வீடியோ கண்டென்ட்டை வந்து கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு தரவை தான் இந்த ஒரு பதிவு மூலமா நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் திரு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய நாட்டுல இலங்கையில வந்து பல்வேறு வழிகள் காணப்படுது நமக்கு வந்து செய்திகளை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு. சமூக வலைத்தளங்கள், தொலைக்காட்சி, வானொலி, செய்தித்தாள்கள் இப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான மூலங்கள் காணப்படுது நமக்கு செய்திகளை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு. அதிகமானோர் பயன்படுத்துறது இந்த செய்திகளை பெற்றுக்கொள்றதுக்காக அதிகமானோர் பயன்படுத்துறது எது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா சமூக வலைத்தளங்கள் தான். கிட்டத்தட்ட 70% இந்த சமூக வலைத்தளங்களை தான் பயன்படுத்துறாங்க. அதிலும் 18 வயதுல இருந்து 34 வயதுக்கு உட்பட்டவர்களுடைய தெரிவு சமூக வலைதளமா தான் காணப்படுது. அதே நேரம் கிட்டத்தட்ட 44% தான் இந்த தொலைக்காட்சி மூலமாக செய்திகளை இன்னும் பெற்றுக் கொள்கிறார்கள். அது யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 55 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இன்னுமே தொலைக்காட்சி மூலமாக செய்திகளை பெற்றுக்கொள்கிறாங்க. நான் சொல்லியிருந்தேன், அதாவது 44% வந்து தொலைக்காட்சி மூலமாகத்தான் வந்து இந்த செய்திகளை பெற்றுக்கொள்றாங்க அப்படின்ட்டு சொல்லி, இதுல 31% வந்து ஒரு நாளைக்கு 1ல இருந்து 2 மணித்தியாலங்கள் தொலைக்காட்சி பார்ப்பதற்கு மட்டுமே செலவிடுறாங்க. 20% 30 நிமிடத்துக்கும் குறைவாக தொலைக்காட்சி பார்க்கிறவர்களாக காணப்படுறாங்க. அதே நேரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, கிட்டத்தட்ட 29% இணைய பாவனையாளர்கள் வந்து தொலைக்காட்சி பார்ப்பதில்லை. கிட்டத்தட்ட 4% இணைய பாவனையாளர்கள் வந்து ஒரு நாளைக்கு 5ல இருந்து 6 மணித்தியாலங்கள் வந்து செலவிடுறாங்க தொலைக்காட்சி பார்ப்பதற்கு. இது யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 55 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள். அது மாத்திரமல்ல, 1% இணைய பாவனையாளர்கள் வந்து கிட்டத்தட்ட 6 மணித்தியாலங்களுக்கு மேலாக தொலைக்காட்சி பார்ப்பதற்கு செலவிடுறாங்க. இது யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 55 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் தான். அடுத்து நம்ம பார்க்க போற விஷயம், அநேகமான மக்களுடைய தெரிவு எந்த சமூக வலைதளமா காணப்படுது. அவங்க செய்திகளை பரிமாறுகிறதுக்கா இருக்கட்டும், இல்லாட்டி செய்திகளை பெற்றுக்கொள்றதுக்கா இருக்கட்டும், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் தேவைகளுக்காக இருக்கட்டும், இவங்க எந்த சமூக வலைதளத்தை அதிகமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா ஃபேஸ்புக் தான். கிட்டத்தட்ட 85% இன்டர்நெட் யூசர்ஸ் வந்து அவங்களுடைய முதலாவது தெரிவு அல்லது பிரைமரி செலெக்ஷன் எதா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா ஃபேஸ்புக். அதிலும் குறிப்பா எந்த வயதுக்குட்பட்டவங்க இதை அதிகமா யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 45ல இருந்து 64 வயதுக்குட்பட்டவர்கள் தான் இந்த ஃபேஸ்புக்கை வந்து அதிகமா பயன்படுத்துகிறவர்களாக காணப்படும். இந்த இணைய பாவனையாளர்களுடைய இரண்டாவது தெரிவா காணப்படுறது வந்து யூடியூப் தான். கிட்டத்தட்ட 82% வந்து யூடியூப்பை தான் இரண்டாவதா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவர்களுடைய மூன்றாவது தெரிவு Instagram 47%, நான்காவதா தான் டிக்டாக் காணப்படுது, கிட்டத்தட்ட 35%. அடுத்ததா, அதாவது தனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளா இருக்கட்டும், அதே நேரம் அப்டேட்ஸா இருக்கட்டும், மற்றவர்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு இல்லாட்டி தன்னுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு இவங்க பயன்படுத்தக்கூடிய சமூக வலைத்தளம் எது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா WhatsApp தான். கிட்டத்தட்ட 93% இணைய பாவனையாளர்கள் WhatsApp தான் பயன்படுத்துகிறார்கள். கடந்த வருடத்தோட ஒப்பிடும்போது கடந்த வருடம் இது வந்து 73% காணப்பட்டுச்சு. ஆனா இந்த வருடம் வந்து 93% காணப்படுது. இதிலும் குறிப்பாக 13 வயதிலிருந்து 17 வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் தான் 100% WhatsApp பயன்படுத்துகிறார்கள், அவர்களுடைய செய்திகளையோ இல்ல அப்டேட்டையோ வந்து பகிர்ந்து கொள்றதுக்காக. அதே நேரம் ஃபேஸ்புக்கை பயன்படுத்தி இந்த செய்திகளை இல்ல அப்டேட்ஸை வந்து ஷேர் பண்றவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 45% வந்து இந்த ஃபேஸ்புக்கை பயன்படுத்துறாங்க. 33% இணைய பாவனையாளர்கள் வந்து FB மெசஞ்சரை பயன்படுத்துறாங்க இந்த செய்திகளை வந்து பரிமாறிக்கொள்றதுக்காக. இதில் இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 65 வயதுக்கு மேற்பட்டவங்க தான் மிக குறைவாக வந்து WhatsApp பயன்படுத்துறாங்க செய்திகளை பரிமாறிக்கொள்றதுக்காக. ஒரு சமூக வலைதளத்துல வந்து ஒரு வீடியோ கண்டென்ட்டை வந்து கிரியேட் பண்ணி ஷேர் பண்றதுக்கு வந்து நம்ம பயன்படுத்துற சமூக வலைதளங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப், Instagram இப்படின்னு சொல்லி பிரபல்யமான சமூக வலைதளங்கள் வந்து காணப்படுது. இதிலும் குறிப்பா யூடியூப்பை பயன்படுத்தி வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணி அப்லோட் பண்றவருடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 81% காணப்படுது. அதே நேரம் ஃபேஸ்புக்கில் வந்து 53% இணைய பாவனையாளர்களும் 29% வந்து டிக்டாக்கை பயன்படுத்துறாங்க இந்த வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணி ஷேர் பண்றதுக்காக. இந்த சமூக வலைதளங்கள்ல டிக்டாக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 3% வந்து டிக்டாக்ல வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்றவங்களா காணப்படுறாங்க. 32% வந்து இன்னுமே பார்வையாளர்களா தான் காணப்படுறாங்க. 12% இது ரெண்டையுமே செய்கிறார்கள். 53% டிக்டாக் பயன்படுத்துறது இல்லை. யார் அதிகமா இந்த டிக்டாக்ல பார்வையாளர்களாக காணப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 13ல இருந்து 17 வயதுக்குட்பட்ட ஆண்களும் 18 வயதுல இருந்து 24 வயதுக்குட்பட்ட பெண்களும் தான் அதிகமான பார்வையாளர்களாக காணப்படுறாங்க. இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தி என்ன மாதிரியான வீடியோ கண்டென்ட்டை கிரியேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 62% வந்து ஃபேஷன் அண்ட் பியூட்டி சம்பந்தமான வீடியோ கண்டென்ட்டை தான் கிரியேட் பண்றவர்களாக காணப்படுறாங்க. கல்வி சம்பந்தமான 53% வீடியோ கண்டென்ட்ஸும் அதே நேரம் காமெடி வீடியோக்கள் வந்து கிட்டத்தட்ட 49% வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து வீடியோ கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணப்பட்டு சராசரியா கிட்டத்தட்ட 46% இணைய பாவனையாளர்கள் வந்து ஒரு நாளைக்கு 1ல இருந்து 2 மணித்தியாலங்கள் ஆன்லைன்ல வீடியோ பார்ப்பதற்கு மட்டுமே செலவிடுறாங்க. அதே நேரம் இது கடந்த வருடம் எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 2023ல இது 25% காணப்பட்டுச்சு. 25% வந்து 3ல இருந்து 4 மணித்தியாலம் வந்து செலவிடுறாங்க. அதிலும் 5% வந்து 6 மணித்தியாலங்கள் ஆன்லைன்ல வீடியோ பார்ப்பதற்கு மட்டுமே செலவிடுறாங்க. இது யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 18 வயதுல இருந்து 24 வயதுக்கு உட்பட்டவங்க தான் அதிகமான நேரம் ஆன்லைன்ல வந்து வீடியோ பார்ப்பதற்காக செலவிடுறாங்க. அது எப்ப அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா இரவுல தான் இவங்க வந்து அதிகமான நேரத்தை வந்து செலவிடுறாங்க. பிரைவேட் மெசேஜ் சட்டிங்காக எந்த சமூக வலைத்தளம் அதிகமா பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னா WhatsApp தான். 67% இணைய பாவனையாளர்கள் வந்து WhatsApp மட்டுமே பயன்படுத்துறாங்க பிரைவேட் மெசேஜ் சட்டிங்காக. இதுல 45ல இருந்து 64 வயதுக்குட்பட்டவங்க தான் மிக அதிகமாக வந்து இந்த WhatsApp பயன்படுத்துறாங்க. FB மெசஞ்சரை பயன்படுத்துறவங்க 23% இமோவை பயன்படுத்துகிறவர்கள் 20% காணப்படுறாங்க. அடுத்ததா நம்ம எல்லாருக்குமே பிடித்த ஒரு விடயம் தான் என்னன்னு கேட்டா சோசியல் மீடியாவில் அல்லது சமூக வலைத்தளத்துல போயிட்டு நம்முடைய ப்ரொஃபைலை அடிக்கடி நம்ம மாத்திக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த ப்ரொஃபைலை யார் அடிக்கடி மாத்திரா எத்தனை சதவீதமானவங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 14% வந்து ஒரு நாளைக்கு மட்டுமே அடிக்கடி தன்னுடைய ப்ரொஃபைலை வந்து சமூக வலைத்தளங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 13 வயதுல இருந்து 17 வயதுக்குட்பட்ட ஆண்களும் 45ல இருந்து 54 வயதுக்குட்பட்ட பெண்களும் தான் ஒரு நாளைக்கு அதிக தடவையா சமூக வலைத்தளங்கள்ல தன்னுடைய ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் 18% வந்து ஒரு கிழமையில 2 தொடக்கம் 3 தடவைகள் வந்து அவங்க ப்ரொஃபைலை வந்து அப்டேட் பண்றாங்க சமூக வலைதளங்கள்ல. 20% ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தான் இவங்களோட ப்ரொஃபைலை வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து அப்டேட் பண்றாங்க. இந்த ஒரு பதிவு மூலமா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விடயங்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். எந்த சமூக வலைத்தளம் யார் அதிகமா பயன்படுத்துறாங்க, அவருடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டது ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான். இதை பயன்படுத்தி தன்னை உயர்த்தி கொண்டவர்களும் இருக்கிறாங்க, தன்னுடைய நிலைமையிலிருந்து அடுத்த லெவலுக்கு போனவங்களும் இருக்கிறாங்க.
அது மாத்திரமல்ல, இதை பயன்படுத்தி தன்னையும் தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய எதிர்காலத்தை தொலைத்தவர்களும் இருக்கவே செய்கிறார்கள். அதே நேரம் நேரம் என்பது வந்து பொன்னானது. இந்த பொன்னான நேரம் இப்ப கடந்து போயிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த நேரத்தை வந்து அடுத்து நமக்கு வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த நேரத்தை சமூக வலைதளங்கள்ல வந்து நீங்க எதற்காக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இதை அடிப்படையாக கொண்டே உங்களுடைய எதிர்காலம் அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே நேரம் உங்களுடைய நண்பர்களுக்கு இல்லது ஏனையவர்களுக்கு வந்து உதவும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா ஷேர் பண்ணுங்க. இது சம்பந்தமா மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா இருந்தா Comment பண்ணுங்க. நன்றி.